அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி போடுற அந்த எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டு ஒரு நாய், என்னங்க நாயெல்லாம் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்ன யூடியூப்பில் உட்காந்துட்டு இப்படிலாம் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். வந்து மரியாதை கொடுத்தா தானே மரியாதை கொடுக்க முடியும். மரியாதை கொடுக்க தெரியாத இடத்துல அவங்க பாஷையிலேயே நம்ம பேசினா தானே நல்லாயிருக்கும். அரசியல் ரீதியாக ஒரு கருத்தை நீங்கள் வைக்கிறீங்க, ஒரு தலைவர் மேலே விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நாங்கள் வந்து எதிர் விமர்சனம் வைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அன்றைக்கி மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், பத்து முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணவர், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், அன்றைக்கி வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வந்து அடையாளம் காட்டப்பட்டவர், இன்றைக்கி வந்து மக்களுக்கு பல திட்டங்களை கொடுத்தவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பார்த்து அமாவாசைன்னு சொல்கிறது, துரோகின்னு சொல்கிறது, இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் நாங்கள் என்ன பார்த்துக்கிட்டு இருப்போங்கிறீங்களா? இதை பேசுனது யார் தெரியுமா? சேலம் மணிகண்டன். ஒரு நியூஸ் சேனலில் உக்காந்துக்கிட்டு துரோகி பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்கிறது, அமாவாசைன்னு சொல்கிறது, இது என்ன மாதிரியான வார்த்தைகள் இது? நாங்கள் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணும்போது கூட துரோகம் பண்ணியிருக்கான்னு தான் நாங்கள் சொல்லியிருப்போமே தவிர துரோகி எடப்பாடி பழனிசாமின்னு நாங்கள் வந்து சொல்லியிருக்க மாட்டோம். இது இந்த இந்த இடத்துலலாம் வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காக துரோகம் பண்ணியிருக்காருன்னு அவங்க வந்து பேசியிருப்பான். ஆனால் துரோகி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி பேசுனது கிடையாது. ஒரு ஒரு நியூஸ் சேனலை உட்காந்துக்கிட்டு பொதுமக்கள் பார்க்கக்கூடிய அந்த இடத்துல போய் அமாவாசைங்கிறது, ஒரு துரோகி ஓ ஓபிஎஸ்ன்னு சொல்கிறது, இதெல்லாம் யார் ஏற்றுக்குருவா சொல்லுங்கள்? ஒரு கட்சியில் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவர் நாளைக்கு கட்சி ஒன்று சேர்ந்துருச்சு, நீங்கள் எந்த மூஞ்சியை வச்சு நீங்கள் முழிப்பீங்க? அப்போ வந்து ஐயான்னு ஓடி வர்றதை உங்களுக்குலாம் வந்து கூச்சமாக இருக்காது? எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த தத்திகளாக தான் இருப்பீங்களா? இங்கே யார் துரோகம் பண்ணது? மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சிட்டார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களே, எடப்பாடி பழனிசாமி சந்திக்கவே இல்லையா? ஏன் எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் முதல்வர் வீட்டுக்கு போனதே இல்லையா? அதெல்லாம் படங்களாகவும் இந்த கூகுளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடைக்குதுல்ல, அதெல்லாம் எடுத்து வெளியிலிட்டா அது தெரிஞ்சுமே என்ன சொல்கிறாரு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போய் ஓபிஎஸ் வந்து சந்திச்சிட்டாரு, அவர் வந்து துரோகி அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு சேலம் மணிகண்டன். இன்னைக்கு வந்து முதல்வர் உடம்பு சரியில்லை, போய் பார்க்க போயிருக்கிறாங்க. அவருடைய அண்ணன் இறந்துருக்கிறாரு, அவரை வந்து துக்கம் விசாரிக்க போயிருக்காங்க, அவ்வளவுதானே. ஒரு நல்லதுக்கு கலந்துக்கிடாட்டாலும் ஒரு கெட்டதுல போய் அந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த தமிழருடைய அந்த பண்பாடு கூடவா தெரியல? இப்போ எடப்பாடி பழனிசாமி எது கொடுத்தாலும் வாயை ஆணும் வச்சுக்கிட்டு அப்படியே வந்துடுறதா? ஒரு சேனலில் பேசுனேன் கேட்டால் நான் வழக்கறிஞர் அப்படிங்கிறாரு. வழக்கறிஞர்னு சொல்றதுக்கு வெக்கக்கேடாக இருக்குது. சேனலில் வந்து அவரை வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதா நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். வழக்கறிஞர்னு போடாதீங்க, அரசியல் விமர்சகர்னு போடாதீங்க. அரசியல் விமர்சகர்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியலை பூராத்தையும் வந்து இந்த கட்சி இப்படி செய்கிறாங்க, இந்த கட்சி இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து ப்ளஸ்ஸு மைனஸு இதெல்லாம் பற்றி பேசினாதான் ஒரு அரசியல் விமர்சகருக்கு அர்த்தம். இப்போ முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமியுடைய வாயா செயல்பட்டு எடப்பாடி பழனிசாமி போகிற துண்டு அந்த பணங்கிற அந்த எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு வந்து பேசுகிற ஆட்கள்லாம் வந்து பொது வழியில் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சும்மா எடுத்தேன் கவுத்தேன்னா சொல்லி பேசாதீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கவே கிடையாது. ஒரு மாபெரும் தலைவரை பார்த்து நீங்கள் வந்து துரோகின்னு சொல்கிறதும் ஒரு அமாவாசைன்னு சொல்கிறதும், அமாவாசை யாருன்னு தெரியுமா? துரோகம்னா என்னன்னு தெரியுமா? எம்ஜிஆர் உருவாக்கிய அதிமுகவை வந்து பிளவுபடுத்தினது எடப்பாடி பழனிசாமி. அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை அடையணும்னு சொல்லி நினைச்சது எடப்பாடி பழனிசாமி. தொண்டர்களை தெருவில் நிப்பாட்டினது எடப்பாடி பழனிசாமி. பத்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்தது எடப்பாடி பழனிசாமி. இன்னைக்கு நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் படிக்கட்டில் ஏற இறங்க வச்சு அதிமுகவை மக்கள் மத்தியில் ஒரு ம மதிப்பிழக்க வச்சது எடப்பாடி பழனிசாமி. எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு கொடுத்த சட்ட விதிகளை மாற்றி தன்னுடைய சுயநலத்துக்காக விதியை உருவாக்குனார் பாரு, அவர் எடப்பாடி பழனிசாமி. இது எல்லா தில்லாலங்கடி வேலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. அவர் வந்து கரெக்டான ஆள். அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் அவங்க உங்களுக்கு வந்து துரோகி மாதிரி தெரியுதா? அதிமுக அலுவலகத்தில் போய் ஒரு லேடிஸ்களை கொண்டு போய் வச்சுக்கிட்டு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடி அந்த அதிமுக அலுவலகத்தினுடைய புனிதத்தையே கெடுத்தது யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. என்னமோ எடப்பாடி பழனிசாமி என்னமோ யோக்கிய மாதிரியும் மற்றவங்க பூரியும் மற்றவங்க பூரா அயோக்கிய மாதிரியும் சித்தரித்து இந்த நியூஸ் சேனலில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற சேலம் மணிகண்டன் அவர்கள், நீங்கள் எந்த கட்சியில் இருக்கீங்க முதல்ல அதை சொல்லணும் இல்லையா? இந்த கட்சிக்கு முழுக்க முழுக்க துரோகம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி, வேற யாருமே வந்து கிடையாது. இதில் வேற நீங்கள் சொல்கிறீங்க செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ் வாயா செயல்படுறாரு, ஓபிஎஸ் சொல்லி தான் செங்கோட்டையன் வந்து பேசுகிறாரு, செங்கோட்டையன் வந்து ஜெர்மனில் இருக்கிற முதல்வரோடு நாற்பது நிமிடம் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்கிறீங்களே, நாற்பது நிமிடம் செங்கோட்டையன் வந்து முதல்வரோடு பேசின அந்த ஆடியோவை வந்து உங்களால் வெளியிட முடியுமா? முட்டாள்தனமான ஒரு அரசியல் விமர்சனத்தை வச்சுக்கிட்டு தப்பிச்சு போறாரு சேலம் மணிகண்டன். இன்னும் ஒரு முறை நீங்கள் வந்து இதே மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா எவனாவது உங்களை அடிச்சு போடுவான். அதிமுக தொண்டர்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான். இங்கே ஒரு ஒரு மாபெரும் மக்கள் தலைவர் மீது வந்து நீங்கள் விமர்சனங்களை வந்து அரசியல் ரீதியாக எடுத்து வைங்க, நாகரிகமாக எடுத்து வைங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். எதிர்த்து வந்து நாங்களும் வந்து உங்களுடைய தலைவர்களை வந்து விமர்சனம் பண்ணுறோம். அதுக்கு வந்து தர்க்கத்துக்கு வரணும், ஒரு விவாதம் வந்து நடத்தணும். அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். நீங்கள் என்னமோ எடப்பாடி பழனிசாமியே என்ன பெரிய தாங்கி பிடிச்ச மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்னத்தை செஞ்சு கிழிச்சிட்டாரு அதை சொல்லுங்கள் மணிகண்டன். பத்து தேர்தலில் அவர் தலைமையில் தானே தேர்தலை சந்திச்சாரு, எந்த தேர்தலில் வெற்றி பெற்றாரு?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் இது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நிற்கிறதுக்கு வக்கு இல்லாமல் வழி இல்லாமல் நின்றா தோத்து போவோம்னு சொல்லிட்டு புறமுதுகு காட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமி யோக்கியரா? பேசும்போது பார்த்து பேசுங்க. எங்களை மாதிரி ஆட்கள் வந்து நாங்கள் வந்து பேசுவோம்ல, நாங்களும் விமர்சனம் பண்ணுவோம்ல. அப்போ எடப்பாடி பழனிசாமி அந்த காசை தூக்கி முன்னாடி போட்ட உடனே அதை கவிக்கிட்டு கொண்டாந்து எடப்பாடி பழனிசாமி புகழ்ந்து பேசுறதுக்காக ஒரு சேனலில் வந்து உட்காந்துக்கணும். ஆனால் இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இப்படி பேசுகிறாங்களே, இவங்களெல்லாம் சேனலில் கொண்டாந்து உட்கார வச்சு பேசுனோம்னா நம்ம சேனலுக்கு அசிங்கமே சொல்லிவிட்டு அந்த சேனல்காரங்களை வந்து யோசிக்கணும். நீங்கள் துரோகின்னு சொல்லும் போதும் அமாவாசைன்னு சொல்லும் போதும் அந்த சேனல்காரர் அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போகிறாரு. அது மிகப்பெரிய தவறு தெரியுமா? அமாவாசை யார்? கிளை செயலாளராக இருந்தார், பொதுச் செயலாளராக வந்தார், முதலமைச்சர் ஆனார் அப்படின்னு சொல்றீங்களே, அமாவாசைங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாரும் கிடையாது. அவர் தான் வந்து முத்துசாமி காலை பிடிச்சாரு, செங்கோட்டையன் காலை பிடிச்சாரு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து திருமதி சசிகலா அவர்களை காலை பிடிச்சி ஊர்ந்து தவழ்ந்து போய் நான் வந்து முதலமைச்சர் பதவியை வாங்கினார். அவருக்கு வந்து அன்னைக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. அதனால வந்து முதலமைச்சரை வந்து உட்கார வச்சாங்க. இது சசிகலா அவர்கள் செய்த வரலாற்று பிழை. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கி அரியணையில் உட்கார வச்சது. sengotaiyan எதுக்கு பேசுகிறாரு? அதிமுக ஒருங்கிணையும் சொல்லி தானே பேசுகிறாரு. திமுகவை வீழ்த்தி அம்மா இது அம்மாவனுடைய ஆட்சி கொண்டு வரணும்னா அதிமுக ஒருங்கிணைந்தாதான் நல்லது அப்படிங்கிறதுனால பேசுகிறாரு. அவரை போய் நீங்கள் வந்து ஜெர்மனில் இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட வந்து நெருக்கத்தில் உறவுகளோடு நாற்பது நிமிடம் பேசுனாங்கன்னு சொல்லி வந்து பொது வழியில் பேசுகிறீங்களே, அந்த ஆதாரத்தெல்லாம் நீங்கள் வெளியிட்டு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். உண்மையிலேயே சேலம் மணிகண்டன் மாதிரி ஒரு தற்குறி அரசியல்வாதி யாருமே கிடையாது. சும்மா உட்காந்துக்கிட்டு சேனலில் உட்காந்துக்கிட்டு வாய் ஆணும் பொழந்துக்கிட்டு என்னமோ நாங்கள்லாம் வந்து கெட்ட வார்த்தைகள்லாம் நிறையா பேசுவோங்க. பேசுறதுக்கு எங்களுக்கு தெரியும் என்னென்ன கெட்ட வார்த்தை இருக்கோ அந்த கெட்ட வார்த்தைகள்லாம் நாங்கள் பேசுவோம். இப்போ சேலம் மணிகண்டனுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு இடத்துல போய் நின்றீங்கன்னா ரெண்டு பேர் கூட அவன் பின்னாடி நிற்க மாட்டான். ஓ என்னத்தை சொல்கிறது? நீங்கள் வந்து தலைவர்களை பேசும்போது விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் வந்து எதிர்த்து விமர்சனம் பண்ணுறோம். ஆனால் தற்குறித்தனமான ஒரு அரசியலில் நீங்கள் சேலம் மணிகண்டன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்படிலாம் விமர்சனம் பண்ணாதீங்க. நாங்கள் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமியை துரோகி அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து சொன்னதே கிடையாது. துரோகம் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லுவோம். அது மாதிரி நீங்கள் எதிர் அரசியலை வைங்க. ஆனால் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு அமாவாசை துரோகி அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, டெய்லி இதே மாதிரி வீடியோ மூலம் உங்களுக்கு பதிலடி கிடைக்கும். பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.